பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 days money saving challenge தான் பார்க்க போகிறோம். நம்ம பணத்தை அதிகமாக சேகரிக்கிறதுக்கு ஒரு 6 மெத்தட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மெத்தடான டெய்லி increment plan பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளோட
உங்களோட சேவிங்ஸ் அதிகமாகும். இந்த இதில் இந்த மெத்தட் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா டெய்லி increment plan மூலமாக நம்ம ஃபைனலாக சேமிக்க போகிற அமௌண்ட் என்னென்னா 4650 ருபீஸ்ங்க. 4650 ரூபா நம்ம சேவ் பண்ண போகிறோம். இது என்னென்னா நம்பர் ஆஃப் டேஸ் வந்து 30 டேஸ் சேலஞ்ச்னால 30 நாள் நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாள் வந்து 10 ரூபா சேவ் பண்ணுவோம். நம்ம சேவிங்ஸ் பாக்ஸில் 10 ரூபா இருக்கும். ரெண்டாவது நாள் என்னென்னா இந்த டெய்லி increment பிளானில் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி டே 1னா 10 ரூபா போடணும். டே 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி நீங்கள் சேர்த்த அந்த 10 ரூபாவோட எவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஆட் பண்ணணும்னா 10 ருபீஸ் ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணும்போது ஆல்ரெடி 10 ருபீஸ் நம்ம சேவ் பண்ணதோட இன்னொரு 10 ருபீஸ் ஆட் பண்ணோன்னா 20 ருபீஸ் ஆயிரும். செகண்ட் டே நம்ம 20 ருபீஸ் பாக்ஸில் போடணும். அப்போ ஆல்ரெடி சேவிங்ஸ் பாக்ஸில் இருக்கிற 10 ருபீஸோட இந்த 20 ருபீஸ் சேர்ந்து நம்மளோட பாக்ஸில் எவ்வளோ இருக்கும்? 30 ருபீஸ் இருக்கும். இந்த 30 ருபீஸோட மறுநாள் ப்ளஸ் 10 போடணும். இன்க்ரிமெண்ட்னால டெய்லி இன்க்ரிமெண்ட்னால மறுநாள் ஒரு 10 இன்க்ரீஸ் பண்ணி போட்டிங்கன்னா 30 ஆயிரும். இந்த 30யோட இந்த 30 ஆட் பண்ணிங்கன்னா 60 ரூபாய் கிடைச்சிரும். இதுதாங்க வந்து மெத்தடு. ஃபர்ஸ்ட் நாள் 10னா ரெண்டாவது நாள் 20, மூணாவது நாள் 30, நாலாவது நாள் 40, இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்டோட 10 10 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அப்படி பண்ணும்போது 10வது நாள் வந்து நீங்கள் உங்கள் சேவிங்ஸ் பாக்ஸில் 100 ருபீஸ் போடுவீங்க. அப்போ ஆல்ரெடி நீங்கள் சேவ் பண்ணதெல்லாம் சேர்த்து அன்னைக்கோட நீங்கள் 100 ருபீஸ் போட்டதோடு சேர்த்து 550 ருபீஸ் இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் நியரஸ்ட்டில் இருக்கிற ஏடிஎம்லையோ இல்லை ஏடிஎம் மூலியமாவோ இல்லை ஃபோன் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போய் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணும்போது இந்த 550 ருபீஸ்க்கு நெக்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு ஒரு 1 ருபி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைச்சா கூட உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செஞ்சு ஒரு 1 ருபி வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம பாக்ஸ்குள்ளே பூட்டியே வச்சோன்னா அதில் ஒரு யூஸும் இல்லை. அப்படி பண்ணாதீங்க. உண்டியலில் வந்து அப்படியே போட்டு வைக்காதீங்க. பைசாவை போய் நீங்கள் உங்களோட பேங்க்லையோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ போட்டு வச்சுடுங்க. பேங்க்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இதுவே போஸ்ட் ஆஃபீஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் ஷார்ட் டேர்ம் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக கூட நீங்கள் மொபைல் ஆப்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியும் நீங்கள் ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 20 டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து 100, 110, 120 அப்படியே சேவ் பண்ணி அன்னைக்கு 20வது நாள் நீங்கள் 200 ரூபாய் போட்டிருப்பீங்க. அந்த ரூபா அன்னைக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ண ஃபுல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த 550 ரூபா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தாலும் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் டோட்டல் பண்ணும்போது 2100 ரூபாய் வந்துடும். நீங்கள் இந்த அமௌண்ட்டையும் நீங்கள் பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணிடலாம். 30வது நாள் நீங்கள் 300 ரூபாய் போட்டிருப்பீங்க. அப்போ அன்னைக்கு நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னா 4650 ருபீஸ் நம்மளோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிடும். இதில் வந்துட்டு இடையில உங்களால் ஒரு நாள் என்னைக்காவது ரூபா போட முடியல அப்படின்னா உங்ககிட்ட பைசா இருக்கிற அன்னைக்கு அதை சேர்த்து நீங்கள் பாக்ஸில் போட்டுருங்க. பாக்ஸ்குள்ளே பூட்டி மட்டும் கண்டிப்பாக வைக்காதீங்க. அதை வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே பேங்க்லேயே டெபாசிட் பண்ணிடுங்க. இப்படி நாள் தோறும் 10 10 ருபீஸாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி இந்த 4650 ருபீஸை நீங்கள் ரீச் பண்ணிட்டா அதை வந்து கோல்டுலேயோ, கோல்டு இல்லை சில்வர் அல்லது நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயோ சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட லைஃப்பில் ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து இந்த அமௌண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இப்போல்லாம் கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தாங்க இருக்குது. சில்வரும் அப்படி தான். நீங்கள் வந்து இதை லாங் டேர்மாக வந்து நீங்கள் இதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். எடுத்த உடனே இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கே போய் சேல் பண்ணிடக்கூடாது. நீங்கள் ஒரு 10, ஒரு 5 இயர்ஸ் மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸாவது வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதோட டபுள் மடங்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த டெய்லி increment plan வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 30 டேஸ் சேவிங் சேலஞ்சை வந்து அச்சீவ் பண்ணுங்கள்.
வீட்டில் செல்வம் பெருகட்டும். அடுத்த வீடியோவில் வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிற 5 மெத்தட் பார்க்கலாம். இது பார்ட் 1ஆக வச்சுக்கோங்க. இன்னும் 5 பார்ட் வந்து வரும். வெயிட் பண்ணுங்கள். Thank.